வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சனி பெயர்ச்சி பலனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது எந்தெந்த ராசி அப்படின்னா துலா ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசிக்கு, இந்த மூன்று ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். எப்போ சனி பெயர்ச்சி அடைகிறாரு பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இந்த ராசிக்கெல்லாம் என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ எப்போ சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, திருக்கணித பஞ்சாங்கம் படி குரோதி வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அன்றைய திதி அமாவாசை திதி, ரேவதி நட்சத்திரம், ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 அளவில் சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைகிறாருங்க. சரிங்களா? அவர் என்ன பாத சாரத்தில் மீனத்துக்கு போறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். சரிங்களா? இதுதாங்க சனி பயிற்சி ஆகக்கூடிய நேரம், காலம் எல்லாம். இப்போ இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து தன்னுடைய மூல திருகோணம் ஆட்சி வீடான கும்ப ராசியிலிருந்து மீன ராசியான குரு பகவானுடைய வீட்டுக்கு சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டம் இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும், பலன் என்ன மாதிரி பலன்லாம் கொடுப்பாரு அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா துலா ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்களுக்கு அந்த ராசி, அதாவது அந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெறுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் 4 5ஆம் அதிபதியாக வருவார். அதாவது சுகாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகமாகவும் வருவாருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் பாருங்க துலா ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதி ஆவார். அந்த சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் நட்பு கிரகம் ஆகுங்க. உங்களுடைய ராசியிலேயே அந்த சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய கிரகமாகவும் ஆகும். இந்த மாதிரி நட்பு கிரகம் உச்சம் பெறும் கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவான் இத்தனை காலம், அதாவது 2.5 வருட காலம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்றிருந்தார். இப்போ சனி பகவான் அவரே சுகாதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் அந்த சனி பகவான் பாருங்க, அவர் ஒரு பாவ கிரகம் ஆகுங்க. இந்த மாதிரி பாவ கிரகம் தன் 5ஆம் வீட்டிலே இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால என்ன மாதிரி பிரச்சனைலாம் கொடுத்துருப்பாரு அப்படின்னா உங்களுக்கு புத்திர தடை கொஞ்சம் தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா 5ஆம் இடம் தன்னுடைய வீடாகவே இருந்தாலும் சரிங்க, அந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்றிருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால புத்திர தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் பாருங்க இப்போ 6ஆம் இடத்துக்கு போறாரு. இப்போ 6ஆம் இடம், இப்போ 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போறதுனால புத்திர பாக்கியம் இல்லை ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? ஏன்னா அவர் பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால அது வந்து அந்த மாதிரி தோஷத்தை கொடுக்க மாட்டார். பொதுவாக பாருங்கள், சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமான 3, 6, 11ஆம் இடத்துல இருந்தால் அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. உபஜயஸ்தானத்துக்கு சனி பகவான் போகக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு கோச்சாரத்தில் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் வந்து துளாராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 6ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ருண ரோக சத்ருஸ்தானங்க. இது வந்து நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பிலே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி சுகாதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பாகவே ஆகுங்க. உங்களுக்கு இந்த சனி பயிற்சி வந்து எந்த மாதிரி நல்ல பலனெல்லாம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, இது வரைக்கும் கடன் பிரச்சனை வராத கடன், அதாவது என்னன்னா நீங்கள் ஒருத்தர் கடன் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப காலமாக அவங்கக்கிட்ட கடன் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அவங்க கடன் கொடுக்காம தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடன் வரலையே, கொடுத்த இடத்துலலாம் பணம் கொடுத்தோம், வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அசலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம்லாம் பாருங்கள் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாகவே இருக்குங்க. வாராத கடனெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கடனெல்லாம் வந்து சேரக்கூடிய, கொடுத்த பணமெல்லாம் திரும்பி வரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, வந்து கடன் கட்ட முடியல, வட்டிக்கு மேலே வட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம், வசூல் அதாவது அசலுக்கு மீறி வட்டி கொடுத்துட்டோம், அசல் கட்ட முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு கூட சரிங்க, வந்து இந்த சனி பயிற்சி வந்து அவங்களுக்கும் வந்து காசு புழங்காட்டம் அதிகமாக கையில் இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களும் பாருங்கள் அந்த பணத்தை வந்து வட்டி மீறி கொடுத்துட்டு அசலெல்லாம் கட்டக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பாகவே இந்த காலகட்டம் அவங்களுக்கும் இருக்குது. சரிங்களா? ஏன்னா 6ஆம் இடத்தில் வந்து பாவக்கோள் இருக்கும் அமைப்பு அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால பண புழங்காட்டம் அதிகமாக வருங்க. ஏன்னா எதிரிகளுடைய பணம் அப்படிங்கன்னா இந்த 6ஆம் இடத்தை எடுத்து தான் நம்ம பலன் சொல்லுவோம். எதிரிங்கிட்ட இருக்கலாம் பணம் வர்றது ஜாதகருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 6ஆம் இடத்தை நம்ம எடுப்போம். அந்த மாதிரி அந்த 6ஆம் இடத்துலேயே அந்த சனி பகவான் கர்மக்காரகனான சனி பகவான் போய் இருப்பது அந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறதுனால நான் சொன்னேன். இந்த கடன் பிரச்சனை, கடன் கொடுத்த இடத்துல இருந்து வர்றது, நீங்கள் கடன் கொடுக்கறது, இந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பயிற்சி இருக்குது. சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல பாருங்க பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. துளாராசி நேயர்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலையில வந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதே போல் பதவி உயர்வு கிடைக்கிறதெல்லாம் சம்பளமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ துளாராசி நேயர்கள் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காலமாக பாருங்கள், அந்த சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தான ஜீவனஸ்தானத்துக்கு அஷ்டம சனியாக இருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தொழில் ஜீவனஸ்தானம் ஆகுங்க. அந்த 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் காலமாகவே இந்த 2.5 வருடம் காலம் இருந்ததுனால சொந்த தொழில பெருசாக வளர்ச்சி எதுவும் இருந்திருக்காது, மந்த நிலையிலேயே இருந்திருக்கும். எவ்வளோ முதல் போட்டாலும் லாபம் கிடைக்கல, வேலை ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது, ஒரு வேலையில் சொந்த தொழில பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போது அந்த 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. லாபம் இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பயிற்சி துலா ராசிக்கு இருக்குங்க. சரிங்களா? சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சி வந்து மிகுந்த யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது தொழில் காரகர் அப்படிங்கிறதுனால அவர் லாபஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போறாரு அப்படிங்கிறதுனால லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த சனி பகவான் இருக்கார். சரிங்களா? இந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்தது திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக இப்போ சஞ்சரிச்சுட்டு இருக்கார். இன்னும் 2 மாதத்துல வந்து குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார் அப்படிங்கிறதுனால குருபலமும் உங்கள் ராசிக்கு வர்றதுனால இந்த சனி பகவான் பாருங்க 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறாரு. இந்த அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால அது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா பஞ்சமாதிபதி 8ஆம் இடத்தை பார்க்கறது திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு இது எல்லாமே நல்ல பலனாக இருக்குது, குரு பலமும் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு திருமணம் மூலயமா அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது என்னன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். மேலே மேலே வசதி வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. வரக்கூடிய இடமும் நல்ல வசதியான இடமா வரக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா வசதி வாய்ப்பு வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. படிக்கக்கூடிய வயதில் இருக்கவங்களுக்கு துளாராசி நேயர்களுக்குமே படிப்பு நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? நல்லா ஆர்வமாக படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. சரிங்களா? இல்லத்தரசிக்கு பாருங்கள், குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவுலேருந்து எல்லாமே கணவன் மனைவி ஒத்துமை எல்லாமே நல்லபடியாகவே இருக்குங்க துளாராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்குது துளாராசி நேயர்களுக்கு. எந்த விதத்துலையும் பாதிப்பில்லை. சரிங்களா? இந்த சனி பகவான் பாருங்க, 8ஆம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கமாகவே இருக்குங்க, நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு யோகாதிபதியான சனி பகவான், ஆயுள் காரகனான சனி பகவான் வந்து அந்த ஆயுள் ஸ்தானத்தையே பார்க்கறது அப்படிங்கிறது மிகுந்த யோகத்தையும் கொடுக்குங்க. இத்தனை நாள் உடல் ஆரோக்கியம் சரியில்லை, வைத்திய செலவே சரியாக இருக்குது, மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு உடம்பு ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்ல கொஞ்சம் இருக்காங்க துளராசிக்காரங்களும் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். பழையபடி சீராக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, வைத்திய செலவு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பிலே வந்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை உங்களுடைய சனி பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால, அந்த சனி பகவானாக இருப்பதால் தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு துலா ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி மகத்தான யோகமான பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த துலா ராசி நேயர்களுக்கு சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புங்க. உங்களுக்கு ஒரு ஜனன கால ஜாதகத்தில் வந்து யோகமான திசை, அவங்க லக்னத்துக்கு யோகமான திசை, நட்பு திசை இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பலன் முழுமையாக அப்படியே நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இதாங்க துலா ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. சரிங்களா? விருச்சக ராசி நேயர்களுக்கு பாருங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து இப்போ 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அவங்க 5ஆம் இடத்துல உட்காந்து விருச்சக ராசிக்கு என்ன மாதிரி பலாபலன் செய்வார், அவர் எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு விருச்சக ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாருன்னு பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்வை செய்கிறார். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இந்த இடத்தையெல்லாம் பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி பார்வை செய்யக்கூடிய அமைப்பில் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, முதல்ல அந்த சனி பகவான் வந்து விருச்சக ராசிக்கு அவர் யார், எப்படிப்பட்டவர் பற்றி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ விருச்சக ராசி நேயர்களுக்கு பாருங்க, அவர் வந்து 3 4 கூடியவர். அதாவது 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி, 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி, இந்த மாதிரி அமைப்பு கொண்டவரே சனி பகவான் அவர். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு. இது உங்களுக்கு யோகமான அமைப்பாக தாங்க இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, கடந்த 2.5 மாதம் 2.5 வருட காலமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமாக இருந்திருக்குங்க. அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம். நீங்க வந்து படாத பாடு கஷ்டங்கள் அதிகமாக பட்டிருப்பீங்க. ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீடாகவே இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் மாரகாதிபதியாகவும் வராரு. அப்படிங்கிறதுனால அதுக்குண்டான பலனும் கொடுக்கணும் இல்லைங்களா? அது மாதிரி மாரகம் அப்படின்னா வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது வந்து அதை நான் இப்போ சொல்லலை, அது கொஞ்சம் தப்பாக இருக்கிறதுனால அதை சொல்லலை. சரிங்களா? அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அவர் அந்த இடத்துல ஆட்சி பெற்று அது உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு நிம்மதி குறைபாடு இருந்துட்டு கூட வாய்ப்பு அதிகமாக ஒன்று இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்திருக்கும், ஏதாவது வைத்திய செலவு செஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. அடுத்தது உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்திருக்க வாய்ப்புண்டு. வீட்டு மேலே கடன் ஏற்பட்டிருக்கும், வீட்டு மேலே வட்டி மேலே வீட்டுக்கு கடன் வாங்கி அதுக்கு வட்டி மேலே வட்டி கட்டிகிட்டே இருந்திருப்பீங்க. வண்டி வாகனம் வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தும் செலவு வச்சுட்டே இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. வயதுக்கு வந்து மூத்தவங்களாக இருந்திருந்தீங்கன்னா வைத்திய செலவு கொடுத்துருக்கோம், காலில் பிரச்சனை, இந்த மாதிரி பயங்கரமான பிரச்சனை படாத பாடு எல்லாம் பட்டிருப்பீங்க விருச்சக ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இருந்தாலும் ஓரளவு நிம்மதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த கோச்சாரத்தில் வந்து அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த ஒரு வருட காலம் இருந்திருக்கார். சரிங்களா? இன்னும் ஒரு 2 மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறார். அந்த குரு பகவான் வந்த காலத்துல இருந்து ஓரளவு நிம்மதி கொடுத்துருக்கோம் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. ஓரளவு நல்ல பலன்கள் கூட நடந்திருக்க வாய்ப்பு அதிகமாக உண்டு. திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணத்தை கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் அந்த கோச்சாரத்தில் சனி பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தரக்கூடிய பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கவங்க எல்லாருக்குமே பாருங்கள், இந்த சனி பெயர்ச்சி வந்து 2025 நடக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திலிருந்து, அதாவது அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இப்போ 5ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானால் நடக்கக்கூடிய நல்ல பலன்கள்லாம் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரியாக வரத்துக்கு வாய்ப்புண்டு. தொழிலில் மேலே மேலே வளர்ச்சி ஆகலை, வேலை ஆட்களும் சரியாக இல்லை, நாமளே செய்ய வேண்டியதாக இருக்குது, யாரும் அமைய மாட்டேங்கிறாங்க, வேலை செஞ்சு கொடுக்குற இடத்துலையும் கரெக்டாக நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏதாவது வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்திருந்தால் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இந்த வேலையில் இருக்கிற பிரச்சனை நீங்கி வேலையில் வளர்ச்சி நல்லா அடைவீங்க, முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் உண்டு. சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க கூட ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வேலை உங்கள் கூட வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியான வேலையில் வந்து ஒரு நிம்மதி அப்படின்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் வேற பார்வை செய்கிறாரு. இது வந்து கொஞ்சம் பார்த்து இருக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா கலஸ்தரஸ்தானமாக வருதுங்க. கலஸ்தரஸ்தானம்னா இப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போகுங்க. இல்லைன்னா சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் வாக்கு ஸ்தானத்தை 2ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறாரு. ஒரு பேச்சால் உங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு பிரச்சனைகள், நீங்கள் 1 2 அதிகமாக பேசிட்டீங்க அப்படின்னா அதனாலேயே பிரச்சனை பெருசாகி இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத அமைப்பாக போயிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பாகவே விருச்சக ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? மற்றபடி வேலை விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதெல்லாம் ஓரளவு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரிங்க, சொந்த தொழில் இருந்தாலும் சரிங்க, இதெல்லாம் நல்லபடியாக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தான் நான் சொன்னேன், ஒரு சனி பகவான் வந்து தொழில் காரகர் அப்படிங்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான குருவுடைய வீட்டில் உட்காந்து, குரு யாருங்க? தனத்துக்கு காரகர். அவரே வந்து உங்களுடைய 2ஆம் அதிபதியான தனாதிபதியும் அவராரு குரு பகவான். அவருடைய வீட்டில் சனி பகவான் போய் உக்காந்து அவர் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானம் வந்து அந்த சனி பகவானுக்கு அதி நட்பு வீடு ஆகுங்க, புதனுடைய வீடாகுங்க. அந்த லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் தொழில் காரகர் பார்க்கறதுனால நீங்கள் சொந்த தொழிலில் வந்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி வேலை செஞ்சுறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே சனி பகவான் இருக்கார். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? என்ன புத்திர தடை கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புலேயே இருக்குது. ஏன்னா உங்களோட ராசிக்கு வந்து சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் புத்திர பாக்கியம் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்குங்க விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னா கொஞ்சம் வந்து புத்திர தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது மந்த நிதானத்தன்மை கொண்டவர் அப்படிங்கிறதுனால 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லைங்க, 5ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வேற போறாரு ஒரு வருட காலம். அதாவது இன்னொரு 2 மாதத்துலேயே குரு பயிற்சி வேற ஆகுது அப்படிங்கிறதுனால அதுவும் கொஞ்சம் கோச்சாரத்தில் மாற்றங்கள் இருக்கிறதுனால நான் சொன்னேன் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் புத்திரபாகியம் தடைப்பட்டு புத்திரபாகியம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வைத்திய செலவு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுத்து அப்புறம் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பகவான் கோச்சார நிலை காட்டுதுங்க. அதுவே உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் வந்து சுய ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடம் நல்லா இருந்து புத்திர காரகனான குரு பகவானும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய திசை வந்து அந்த 5ஆம் இடத்துக்கும் உங்கள் லக்னத்துக்கும் வந்து நட்பு கிரகமாக யோக கிரகமாக இருந்து திசை நடக்குது அப்படின்னா இந்த புத்திர தடை தாமதம் ஏற்படுத்தாது. சரிங்களா? கோச்சார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு 25-30% பலிக்கும். சரிங்களா? அதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து வந்து வலுவான திசை நடந்துட்டுருக்கு அப்படின்னா அது பாதிப்பு அதிகமாக இருக்காது. சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது கோச்சார நிலைக்கு உண்டான பலாபலன். சரிங்களா? அதுவே ஜனனகால ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இருந்தாலும் குரு பகவானும் நிலையும் சனி பகவானுடைய நிலையும் பொறுத்து கொஞ்சம் தாமதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுனால தான் நான் சொன்னேன். சரிங்களா? இந்த மாதிரி விருச்சக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடந்தாலும் சில பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அது என்ன, 2ஆம் இடம் 7ஆம் இடம் சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போகக்கூடிய வார்த்தைகளை வார்த்தை மூலிமா பேச்சுவார்த்தை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சரிங்களா? அது மட்டும் இருந்தாவே போதுங்க. மற்ற விஷயத்தில் எல்லா விஷயத்துலையும் சனி பயிற்சி வந்து இந்த 2025 நிகழக்கூடிய சனி பகவான் சனி பயிற்சி, ஏன்னா அர்த்தாஷ்டம சனியும் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுனால அதுலேருந்து ஒரு விடிவு காலம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விட்டு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இதாங்க விருச்சக ராசிக்கு உண்டான சனி பயிற்சி பலனாகும். சரிங்களா? அடுத்தது வந்து தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவர் வந்து பாருங்க, சனி பகவான் வந்து யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா தனுசு ராசிக்கு 2, 3 அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆவார். அவர் வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வீடு, மனை, சுகஸ்தானம் ஆகுங்க. அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது. அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் அது வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி இது வர்றதுனால என்ன மாதிரி பலன் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பாருங்க, 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் 3ஆம் அதிபதியாகவும் இருந்து அவர் 4ஆம் இடத்துக்கு வராரு. அவர் வந்து இந்த 2.5 வருட காலம் அந்த 4ஆம் இடத்துல இருப்பார். அப்படிங்கிறதுனால என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படின்னா, இது வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால உங்களுடைய தாயாருக்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏதாவது கொலஸ்ட்ரால் பிரச்சனை அல்லது சர்க்கரை இருக்குது அதிகமாக ஏறுது, அதாவது வைத்தியம் பார்க்குறோம், இது மாதிரி ஏதாவது காலில் பிரச்சனை வைத்தியம் பார்க்குறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுடைய தாயாருக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. என்ன காரணம் அப்படின்னா 4ஆம் இடம் உங்களுடைய தாய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த தாய் ஸ்தானத்துக்கு வந்து விரையாதிபதியாக சனி பகவான் வருவார் அப்படிங்கிறதுனால அவர் உங்களுடைய தாய் ஸ்தானமான 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால அவங்களுக்கு வந்து உங்களுடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது தாயாருடைய உறவுகள் மூலயமா உங்களுக்கு ஒரு சங்கடங்கள், மனக்கசப்புகள் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லைங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் கருத்து வேறுபாடும் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் தாயாருக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அடுத்தது வந்து வீடு ஒரு இடத்துல வீட்டில் குடியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டு உரிமையாளர் மூலியமா பிரச்சனைகள், அது சொந்த வீடாக இருந்தான்னா அந்த வீட்டில் இருக்க முடியாமல் ஒரு சங்கடங்கள், கஷ்டங்கள் இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? வீட்டை விட்டு வேற வீடு மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் வீடு மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வண்டி வாகனம் இருந்தாங்கன்னா வண்டி வாகனம் பழுதாகிட்டே இருக்கும், செலவு வச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து உங்களை வயதுக்கு கொஞ்சம் மூத்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகருக்கே வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டுங்க. ஏதாவது வைத்திய செலவு தொடர்ச்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? என்னங்க எடுத்தோன்னே அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னீங்க, பேசிட்டு வந்து கேட்டதுலேருந்தே கொஞ்சம் பலன் வந்து தப்பாக இந்த மாதிரியே தப்பாகவே சொல்லிட்டு இருக்கீங்க, நல்ல பலனே எங்களுக்கு நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நல்ல பலனும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நான் எதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும், இந்த இடத்துலலாம் வரும் நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இந்த இடத்துலலாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த இடத்துலலாம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஒருத்தருக்கு போகக்கூடிய வழியில் இந்த இடத்துல முள் இருக்குது, இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, பார்த்து போப்பா அப்படின்னு நம்ம முன்கூட்டியே ஒருத்தர் நம்மளுக்கு சொல்லிட்டானா இந்த இடத்துல நம்ம பார்த்து போகணும் ஒரு ஞாபகத்தோடு நம்ம பயணிப்போம் இல்லைங்களா? அதை தான் நான் இப்போ சொன்னேன். இப்போ வரக்கூடிய பிரச்சனை இங்கெல்லாம் வருது அப்படின்னா இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியமும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால முன்கூட்டி ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பிரச்சனை வரும், அதனால மட்டும்தான் இதை நான் சொன்னேன். சரிங்களா? உங்களுடைய இந்த மாதிரி பிரச்சனை இதுலேயே குறையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது என்ன காரணம்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து நடக்கக்கூடிய திசைகள் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு வந்து யோகருடைய திசையோ சுபருடைய திசையோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இதோட பாதிப்பு தாக்குதல், அதாவது இப்போ நடக்கக்கூடிய நான் பலன் சொன்னது கோச்சார ரீதியாக சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய பலனை வச்சு உங்களுடைய ராசிக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் ராசி எந்த அளவுக்கு நாங்கள் எடுக்கோமோ மெயினாக லக்னத்துக்கு தான் பலன் அதிகமாக எடுப்போம். சரிங்களா? அவங்களுடைய லக்னத்துக்கு வந்து நடக்கக்கூடிய திசை வந்து யோக திசை, நட்பு திசை நடந்துட்டு இருக்குந்தா கண்டிப்பாக இந்த கோச்சாரம் மூலியமா வரக்கூடிய பாதிப்பு எல்லாம் கொஞ்சம் சற்று குறையுமே தவிர கண்டிப்பாக பாதிப்பு அதுக்குண்டான அமைப்பு இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் யாரு அப்படின்னா நியாயஸ்தான், நீதிமான். தான் தரக்கூடிய பலாபலனை நியாயமாக அவங்களுக்கு உண்டான அமைப்பை கரெக்டாக கொடுத்துட்டு தான் அவர் போவார். இப்போ அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நடக்கும். இப்போ யோக திசையே உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பாருங்க அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மாதிரிலாம் இருக்குது, கண்டக சனி இப்படிலாம் வருதுன்னா அந்த சனி பகவான் வரும் காலம் யோக திசையே நடந்துட்டு இருந்தாலும் அந்த புக்தியில் மாற்றங்கள் இருக்குங்க. அதாவது எப்படின்னா புக்தியில் வந்து 6ஆம் அதிபதியோடைய புக்தியோ 8ஆம் அதிபதியோடைய புக்தியோ 12ஆம் அதிபதி ஏதாவது பிரச்சனை கொடுக்கக்கூடிய புக்தியாகவே அந்த காலகட்டம் கரெக்டாக கிராஸ் ஆகும். சரிங்களா? யோகா அந்த தசநாதனை மீறி நடக்கக்கூடிய அமைப்பே கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு அந்த அமைப்பு உண்டு. அப்படிங்கிறனால கரெக்டாக அவங்க அந்த டைமில் உங்களுக்கு புக்தியிலேயாவது மாற்றங்கள், அதாவது ஜாதகர் ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டப்படணும், இந்த இடத்துல இவங்க பிரச்சனையை அனுபவிக்கணும், செய்த கர்மாவை வந்து அவங்க கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த சனி பகவான் வரக்கூடிய அமைப்பில் கரெக்டாக உங்களுக்கு திசா புக்தியில் லேசாக மாற்றங்கள் அமைப்பு கொடுக்குங்க. கொடுக்காம அந்த கோச்சாரம் வந்து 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 உள்ளே வராது. அந்த கோச்சாரத்தில் அந்த சனி பகவானுக்கு மட்டும் இந்த அமைப்பு உண்டு. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு குரு பகவானுக்கு, ராகு கேதுக்கெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் வருட கிரகங்கள் பயிற்சி ஆகிற அமைப்பெல்லாம் இதெல்லாம் அந்த பாதிப்பு அவ்வளோவா இருக்காங்க. ஆனால் சனி பகவானுக்கு மட்டுமே இந்த அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? கோச்சாரத்தில் மாற்றம் ஆகிற டைமில் ஜனனகால ஜாதகத்திலும் திசா புக்திகளை மாற்றம் அதே அமைப்பிலேயே வரும். சரிங்களா? இதுதாங்க சனி பகவானுக்கு உண்டான அமைப்பாகுங்க. இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுனால உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? அதே வந்து நல்ல பலன் என்ன நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சி ஓரளவு நல்ல பலனாக இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் தொழில்காரகர் அப்படிங்கிறதுனால சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை நியாயமாக கொடுக்கக்கூடிய லாபத்தை சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா சனி பகவானை பார்த்து நாம் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நாம் செய்த வந்த கர்மாவை கழிக்க தான் அவருக்கு இருக்குது. நாங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கோம், புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஏற்ற பலாபலனையே சனி பகவான் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால நாம் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கன்னா சனிக்கிழமான போய் சனி பகவானை போய் கும்பிட்டு வாங்க. சரிங்களா? அதுவே போதும் அவங்களுக்கு உண்டான பரிகாரம். அங்கே யாராவது கொஞ்சம் முடியாதவங்க இருந்தால் உங்களால் முடிஞ்சால் சாப்பாடு கூட வாங்கி கொடுங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா அதுக்கே அவன் சனி பகவானுக்கு வந்து பரிகாரம் செய்யக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? நம்ம கிட்ட இருக்கிறதா இல்லாதவங்களுக்கு ஒரு 10 ரூபா நான் கொடுக்கலாம். கொடுக்கறதுனால அந்த புண்ணியம் வந்து நம்ம கஷ்டப்படுற காலத்தில் அந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு சேரும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம பண்ணாவே போதுங்க. சனி பகவான் பாவத்தை குறைத்து கொண்டு புண்ணியத்தை உண்டான பலனை கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது நல்ல பலன் நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அந்த சனி பகவான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்தாலும் கோச்சாரத்தில் நிகழக்கூடிய குரு பகவான், குரு பகவான் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா உங்களுடைய ராசி அதிபதி. இன்னும் 2 மாத காலத்திலேயே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசியே பார்க்கறதுனால, ராசிநாதனே ராசியே பார்க்கறதுனால நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல பலன்கள். திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குன்னா அந்த காலகட்டத்தில் குருபலம் இருக்குது அப்படிங்கிறதுனால திருமணத்தை கொடுத்து பிரச்சனையும் கொடுப்பாரு. அதையும் சமாளிச்சுட்டு வாங்க, சரிங்களா? ஏன்னா திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்னா கோச்சாரத்தில் குரு பகவான் திருமணத்தை கொடுப்பாரு, சனி பகவான் பிரச்சனையும் கொடுப்பாரு. இரண்டுமே சமாளித்து வரக்கூடிய அமைப்பாகவே இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் சனி பகவான் ஆவார். அவர் சுகஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கறாரு. இந்த இரண்டு அமைப்புமே திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அவரே மூன்றாம் அதிபதியும் ஆகிறாரு. சனி பகவான் மூன்றாம் அதிபதியும் ஆகிறாரு அப்படிங்கிறதுனால அவரும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானமாக வர்றதுனால அதையும் சேர்த்தே தான் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால எல்லாமே கலந்த பலனே நடக்கும் இந்த சனி பயிற்சி பலனாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துலலாம் பார்த்து நிதானமாக நடந்துக்குங்க. இதுதாங்க துலா, அதாவது துலா ராசிக்கு நான் எப்படி சொன்னனோ அது மாதிரி தனுசு ராசிக்கும் சரிங்க, விருச்சிக ராசிக்கும் சரிங்க. சனி பொறுத்த வரைக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் தான் தரக்கூடிய கர்மாவை முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இந்த சனி பகவான் இருப்பார், சரிங்களா? இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்குங்க, சரிங்களா? இதுதாங்க இந்த கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் 2025 சனி பகவானுடைய பயிற்சி பலனாகும். நன்றி, வணக்கம்.